Guys, welcome to Priya Muni's channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் நீங்கள் என்ன vlog பார்க்க போகிறீங்கன்னா, நண்டு செய்யும் முறை எப்படி. பிரியாக்கா நீங்கள் நண்டு செய்வீங்க நல்லா சொன்னாங்க, எப்படி செய்வீங்கன்னு vlog போடுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி அந்த vlog தான் பார்க்க போகிறீங்க. வாங்க நண்டு எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம 1 கிலோ வாங்கிட்டு வந்தோம். கழுவுனதுக்கப்புறம் 3/4 கிலோ கிடச்சிருக்கு. நான் வந்து நண்டு இப்படி தான் வந்து க்ளீன் பண்ணுவேன். அங்கெல்லாம் க்ளீன் பண்ண மாட்டோம், இங்கே வாங்கிட்டு வந்தால் வீட்டில் க்ளீன் பண்ணுவேன். இன்னொரு டைம் க்ளீன் பண்ணும்போது கண்டிப்பாக எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். 1 கிலோ நண்டு, அதுக்கு தேவையானதெல்லாம் பார்த்துடலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேஸ்ட் நம்ம இப்போ அரைக்க போகிறோம். என்னென்ன போட்டு அரைக்க போகிறோம் அப்படின்னா, குருமிளகு, சீரகம், சோம்பு, கருகாப்பில் எல்லாமே வந்து சின்ன ஜாரில் போட்டுக்கலாம். என்னென்னு பார்க்காதீங்க, சாரி, தேங்காய் இருந்தால் பரவாயில்ல, ஏன்னா அடுத்தது நம்ம தேங்காய் தான் அரைக்க போகிறோம். இதுக்குள்ளே வந்துட்டு போட்டுக்கலாம். ஜாருக்குள்ளே வந்து எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். இது போட்டதுக்கப்புறம் இதில் வந்து மேக்ஸிமம் வந்து ஒவ்வொருத்தவங்க வந்து நண்டுக்கு வந்து பச்சை மிளகா சேர்ப்பாங்க. நான் என்னோடய சஜஷன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தயவு செஞ்சு சொல்கிறேன், நண்டு கூட பச்சை மிளகா போடாதீங்க, வேண்டாம். ஓகேவா? ஏன்னா இதுவே சூடு. அதுவும் இல்லாமல் வெயில் காலத்தில் மேக்ஸிமம் நண்டு சாப்பிட்றத தவிர்த்துக்குங்க. இதில் இப்போ என்ன போட்டிருக்கோம் அப்படின்னா, சீரகம், சோம்பு, குருமிளகு, கருகாப்பில் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ண சின்ன வெங்காயம் வந்து உள்ளே போடுறேன். இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப அரைக்காதீங்க, கொர கொரன்னு அரைக்கணும். இந்தளவுக்கு அரைச்சிங்கன்னா போதும். இந்தளவுக்கு கொர கொரன்னு இருந்தால் போதும். தெரியுதுங்களா? ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். பார்த்திங்கன்னா இப்போ தண்ணி விடாமல் தான் அரைச்சிருக்கோம். தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி விடாமல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இன்னொரு ஒரு பேஸ்ட் என்ன அரைக்கிறோம் அப்படின்னா, தேங்காய், முந்திரி பருப்பு. இதுக்கு வந்து கசகசா போடணும். வீட்டில் கசகசா இல்லாதனால 2 முந்திரி பருப்பு எச்சாவே வச்சுருக்கேன். அதாவது நம்ம இந்த 3 முந்திரி பருப்பு போட்டு கசகசா போடணும். கசகசா இல்லாதனால ஒரு 2 முந்திரி பருப்பு நான் எச்சாவே போட்டிருக்கேன். இதை வந்து நம்ம நைஸாக வந்து நல்லாவே நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைக்கணும். தண்ணி ஊற்றிக்கலாம். இதுக்கு வந்து நம்ம தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கு கருகாப்பில் ஸ்மெல்லோ அந்த ஃப்ளேவரோ ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இதை அரைக்கும் போது இன்னுமே கருகாப்பில் நீங்கள் சேர்த்துக்கலாம். இதை வந்து இப்போ தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக பேஸ்ட்டாட்ட அடித்து எடுத்தாச்சு. வாங்க இப்போ செஞ்சிடலாம். அதுக்கு தேவையானதெல்லாம் என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சின்ன வெங்காயம் ஒரு 200 கிராமுக்கு, அதாவது 100 கிராமுக்கு கொஞ்சம் மேலே எடுத்து வச்சுருக்கேன். 120 கிராம் அந்தளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன் சின்ன வெங்காயம். நண்டுக்கு வந்து மெயின் சின்ன வெங்காயம் போட்டே ஆகணும், பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணாதீங்க, சின்ன வெங்காயம் போட்டுக்குங்க. அதே மாதிரி ஒரு 8 பல் பூண்டு, நீங்கள் 10 பல் 5 பல் இந்த மாதிரி கூட போட்டுக்கலாம், தட்டி போட்டுக்குங்க. இப்போ நான் தட்டிடுவேன். சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி, அப்புறம் நம்ம அரைச்சி வச்ச இந்த பேஸ்ட்டு, அப்புறம் மசாலா. இதில் என்ன மசாலா சேர்த்துருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், இது கரம் மசாலா. நம்ம கடையில் வாங்கின கரம் மசாலா தான். ஓகேங்களா? வாங்க இப்போ செஞ்சிடலாம். நீங்கள் சமைக்கிற பாத்திரம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாகவே வச்சுக்கோங்க. பெரிய வடைச்சட்டி, பெரிய அந்த குண்டாலாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இது வந்து நல்லாவே வாய் அகலமானது. அப்போ தான் வந்து உங்களுக்கு நண்டு பெரட்டுறக்கெல்லாம் ஈஸியாக இருக்கும். நான் ஃபஸ்ட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கால் வந்து பிச்சு போட்டுருவேன். இன்றைக்கி வைக்காமல் அப்படியே போட்டிருக்கேன். எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு லைட்டாக பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கலாம். நம்மளுக்கு வந்து நண்டு சூடு அப்படிங்கிறனால மிளகாயும் வேண்டாம், வெந்தயம் வந்து போட்டுக்கோங்க. மிளகா வந்து மேக்ஸிமம் பச்சை மிளகா வந்து போடுறது கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டு கொடுக்கும், பட் இருந்தாலும் வந்து எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இருக்காதிங்களா, சூட்டை கிளப்பி விட்டாலும் விட்டுரும். இது பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம தட்டி வச்ச பூண்டை போட்டுக்கலாம். தட்டி வச்ச பூண்டு இது லைட்டாக வந்து கலர் மாறட்டும். நீங்கள் வந்து பூண்டு வந்து பிரியப்பட்டால் நீங்கள் வந்து இன்னும் ஒரு 4-5 சேர்த்துக்கலாம். தோலை உரிச்சிட்டு சேர்த்துக்குங்க. தோலோடு சேர்த்தீங்கன்னா அது வெடிக்கும், நம்ம மேலே தான் படும். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயமும் கருவேப்பிலும் போட்டு நல்லா வந்து உங்களுக்கு பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இது வந்து நல்லா வந்து பொன்னிறமாக மாறட்டும். இது கூடயே கொஞ்சம் உப்பும் போட்டுக்குங்க. உப்பு போட்டுக்கலாம். நல்லா வணங்கட்டும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சோம் இல்லைங்களா, அந்த மசாலாவை உள்ளே சேர்த்துக்கலாம்.
நல்லா வந்து எண்ணெயிலேயே கொஞ்சம் நல்லா வணக்கி விடுங்க. ஏன்னா அந்த பச்சை வாசம் வந்து போகணும். எண்ணெயிலேயே வணங்கட்டும். ஓரளவுக்கு வணங்கிடுச்சு. இது கூட வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு பெரிய தக்காளி 2 தக்காளி வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். போட்டுட்டு நல்லா வந்து தக்காளி மசியட்டும். தக்காளி வந்து நல்லா மசியட்டும். ஓகேங்களா? தக்காளி வந்து வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் விழுது இருக்கு இல்லைங்களா, அந்த விழுதை சேர்த்துக்கலாம். பேஸ்ட்டு நல்லா ஊற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம அந்த மசாலாலாம் சேர்த்துடலாம். ஓகேங்களா? என்னென்ன மசாலானா மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா எல்லாமே உள்ளே சேர்த்துடலாம். தண்ணி வந்து இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நண்டு போட்டோம் அப்படின்னா நண்டு வேகணும் இல்லையா, அதனால் தண்ணி வந்து இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ வந்து ஒரு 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 கொதி வரட்டும். கொதி வந்தோடனே நம்ம நண்டை உள்ளே போட்டுடலாம். ஓகேங்களா? வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம நண்டை போட்டுக்கலாம். நம்ம கழுவி வச்ச நண்டை வந்து ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். என்னடா அங்கே ஜல்லிக்கல் பொறுக்கிற சத்தம்? ஜல்லிக்கல் இல்லைம்மா, அது நண்டு. நண்டெல்லாம் நம்ம உள்ள சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். ஓகேங்களா? அதே மாதிரி யாருக்கெல்லாம் நண்டு ரொம்ப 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 பிடிக்கும் அப்படின்னு எனக்கு காமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லணும். ஓகே, இப்போ வந்து இதில் உப்பு இருக்கான்னு வந்து முன்னாடியே பார்த்துருங்க. நான் கரெக்டாக தான் போட்டிருப்பேன் நான் நம்புகிறேன். மேக்ஸிமம் வந்து அவ்வளோ சீக்கிரம் குழம்புல செக் பண்ண மாட்டேன். கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, எங்கள் வீட்டில் செக் பண்ணிக்கிங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. குறைஞ்சது ஒரு 10 நிமிஷம் கழித்து வந்து பாருங்கள். ஓகேவா? எண்ணெய் திரிஞ்சு வரும் வெளியே. அப்போ தான் வந்து நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணணும். கொஞ்ச நேரம் இது வேகட்டும். ஒரு கிளறி கிளறி விட்டுக்கலாம். அடிக்கடி கிளறி விடுங்க. அவ்வளோதாங்க. நல்லா கொதித்து தண்ணியெல்லாம் சுண்டிடுச்சு. இந்த பதத்தில் வந்து நம்ம இறக்கிடலாம். இந்த அளவுக்கு வந்து தண்ணி வேணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் பிசைஞ்சு சாப்பிட்ற அளவாவது வேணும். நீங்கள் குழம்பா வைக்கிறீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தேங்காய் வந்து எச்சா அரைச்சி ஊற்றி தண்ணியுமே இன்னும் கொஞ்சம் எச்சா வச்சுக்கலாம், குழம்பா கிடச்சிரும். இப்போ இது பார்க்கறதுக்கு உங்களுக்கு தண்ணி மாதிரி இருக்குதுங்களா? ஆனால் வந்து நீங்கள் ஆஃப் பண்ணி கொஞ்சம் நேரம் கழிச்சு வந்து பார்த்திங்கன்னா உள்ளே ஃபுல்லாக கிரேவியாக மாறிடும். நண்டோட போய் உங்களுக்கு எல்லாமே ஒட்டிடும். இப்போ இதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கொத்தமல்லி தழை தாங்க. ஃபினிஷிங் டச்சாக கொத்தமல்லி தழை தூவிட்டு அடுப்பை ஒரு 2 நிமிஷம் ஹையில் வச்சுட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். முடிஞ்சு இதை வந்து நம்ம மூடி போட்டு மூடிடுங்க. அந்த கொத்தமல்லி தழையோட அந்த ஸ்மெல் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும் சாப்பிடையில. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு.
நல்லா சுட சுட சாப்பாட்டில் போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இதுக்குமே ரசம் வந்து ட்ரை பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்துக்கும் ஒரு சின்ன ஒரு டிப்ஸ் நான் சொல்கிறேன். நான்வெஜ் சாப்பிடும்போது தயிர் வந்து சாப்பிடாதீங்க, மோர் சேர்த்திக்கிங்க. மோருமே வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ் சாப்பிடும்போது சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறாங்க, கொஞ்சம் தவிர்த்துக்குங்க. ஓகேவா? ரசம் வந்து என்ன சாப்பிட்டீங்கனாலும் ரசம் வந்து சாப்பிடுங்க. ஓகே காய்ஸ், இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye guys.